துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். அதிசயமானவர், ஆறுதல் தருகிறார். அதிசயமானவர், ஆறுதல் தருகிறார். சர்வ வல்லவர், சர்வ வல்லவர்.
குறித்த சமயம் தொடர்பான ஆய்வு. அதற்கு சமயத்திற்கே தொடர்பில்லாத சமயத்தை மறுக்கிற என்னை தொடக்க உரை ஆற்ற கேட்டுக்கொண்ட அன்புக்குரிய முனைவர் தெய்வநாயகம் அவர்களுக்கு முதலில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். வழக்கமாக ஒரு சமயம் தொடர்பான நிகழ்வுகளுக்கு அந்த சமயம் தொடர்பானவர்களைத்தான் அழைத்து அது குறித்த ஆய்வை சொல்லுவார்கள். அதற்கு மாறாக இதில் இறுதி தீர்ப்பு வழங்குவதற்கு மற்ற சமயங்களை சார்ந்தவர்களை, அதில் இருக்கிற அறிஞர்களை அழைத்திருப்பது அதிலும் போற்றத்தக்க ஒன்றாகத்தான் நான் பார்க்கிறேன். மேலும் கூட இதில் ஆய்வுகளை குறித்து விளக்கம் சொல்ல இருப்பவரும் அதற்கு நடுவராக அமர்ந்திருப்பவர்களும் அனைவருமே ஆய்வு பெற்றும் பட்டம் பெற்ற அறிஞர்களாக இருக்கிற வேளையில் கல்லூரி பட்டம் கூட பெறாத எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததற்கு மீண்டும் ஒரு முறை அவருக்கு நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பானவர்களே, மதம் என்பதை, சமயம் என்பதை பொதுவாக நாங்கள் எப்படி பார்க்கிறோம் என்பதை நீங்கள் அறிந்தே இருப்பீர்கள். எங்களை நாங்கள் நாத்திகர் என்று சொல்லிக் கொள்வதை விட மதங்கள் நாம் நல்லவர்களாக இருக்க வழிகளை காட்டுவதாக இருக்கிற போது மனிதாபிமான இயக்கம் நல்லவற்றை செய்வதற்கு வழிகாட்டுவதாக இருக்கிறது. இது டு பி குட், அது டு டூ குட் என்றுதான் நாங்கள் அதை பிரித்து பார்க்கிறோம். பொதுவாக சமயம் சார்ந்தவர்களை நாம் பார்க்கிற போது தாங்கள் பிறப்பால் என்ன சமயத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறார்களோ அதை ஒட்டித்தான் அவர்களுடைய சமய சிந்தனையும் சமய பற்றும் சமய நம்பிக்கையும் இருக்கிறது என்பதுதான் பெரும்பாலும் இல்லை, ஏறத்தாழ எல்லோருமாக இருக்கிறார்கள் என்பதைத்தான் நான் பார்க்கிறோம். ஒரு சமயத்தில் பிறந்து அதில் வளர்ந்து அதை விட்டு விலகிச் சென்று வேறு சமயங்களுக்கு செல்பவர்கள் மிக குறைவாகத்தான் இருக்கிறார்கள். எனவே நாம் பிறந்துவிட்ட நம் பெற்றோர்கள் சார்ந்த அந்த சமயத்தை குறித்து அதை மேலும் வலுப்படுத்துவதற்கு, அதில் உள்ள புதிர்களை விளக்குவதற்கு, அதனை சார்ந்து செல்வதற்குத்தான் அனைவரும் முயற்சிப்பதாக இருக்கிறார்கள் என்பது ஒன்று. இரண்டாவதாக நான் புரிந்து கொண்டபடி சமயம் என்பதெல்லாம் பெரும்பாலும் பிறப்புக்கு முன்னால் என்னதாக இருந்தார்கள், இறப்புக்கு பின்னால் என்ன ஆகப் போகிறது என்பதை பெரிதும் பேசுவதாக இருக்கிறார்கள். பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் இருக்கிற காலத்தில் இந்த மானுட சமுதாயத்தில் இருக்கிற தீங்குகளை நீக்கி அவர்கள் நலம் பெற, வளம் பெற, முன்னேற ஆனவற்றை சிந்திப்பதில் அக்கறை கொண்டவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்ற ஒன்றை நான் சொல்லியவாறு, இப்போது பேசப்படுகிற இந்த தலைப்பு குறித்து நான் அதிகம் பேசுவதற்கு அதிலெல்லாம் ஆழ்ந்த அறிவுள்ளவன் அல்ல என்றாலும் கூட பொதுவாக நான் புரிந்து கொண்டதை நான் உங்களிடம் சொல்ல விரும்புகிறேன். எல்லா சமயங்களையும் உண்டாக்கியவர்கள் அல்லது சமயத்தின் தொடக்க நாயகர்களாக கருதப்படுபவர்கள் எல்லாம் புரட்சியாளர்கள் என்பதுதான் என் கருத்து. நிலவி வருகிற ஒரு சமுதாயத்தில் அது பின்பற்றி வருகிற ஒரு கருத்தை அதில் இருக்கிற மூடத்தனங்களை விலக்கி அதில் உள்ள நல்லவற்றை எடுத்துக்கொண்டு மேலும் சில நல்லவற்றை சேர்த்து புதிய ஒரு வழிகாட்டலைத்தான் எல்லா மத தலைவர்களும் கொடுத்திருக்கிறார்கள். எனவே நான் சொல்லுவேன், மதத்தை கற்பித்த உண்டாக்கிய அனைவரும் புரட்சியாளர்கள். ஆனால் அதை நிறுவனமயப்படுத்தியவர்கள் அதை பிற்போக்காக மாற்றி விடுகிறார்கள் என்பதுதான் யதார்த்தத்தில் நாம் பார்ப்பதாக இருக்கிறது. அவர்கள் கற்பித்தவர் காலத்தில் இருந்ததை விட புதிதாக அவர்கள் சேர்த்துக் கொள்கிறார்கள், புதிதாக பலவற்றை இணைத்துக் கொள்கிறார்கள். அதுவும் அவர் சொன்னதுதான் என்று சொல்லுகிறார்கள். இலக்கியங்கள் தான் சொல்லுவார்கள், இடைச்செருகல் என்று சொல்லுவார்கள். ஏன் சமய நூல்கள் இருக்காதா என்று நான் பார்க்கிறேன், இருக்கிறது என்று நம்புகிறேன். அதை செய்தவர்கள் சமயத்தின் தலைமையை பிடித்துக் கொண்டவர்கள். அதை தக்க வைத்துக் கொள்வதற்காக அல்லது தன்னை எதிர்த்து யாரும் கேள்வி கேட்டுவிடக் கூடாது என்பதற்காக ஒரு காலத்தில் நிலப்பிரபுக்களும் அதற்கு பின்னால் அரசர்களும் செய்ததைத்தான் இந்த மத தலைவர்களும் செய்கிறார்கள் என்பதுதான் என் கருத்து. புதிதாக நாம் ஒரு உடை அணிகிறோம், வேட்டி பழசாகிவிட்டால் மாற்றிக் கொள்கிறோம். பலவற்றை நாம் மாற்றிக்கொள்ள தயாராக இருக்கிறோம். அது உணவு வகையானாலும் உடை வகைகளானாலும் அது குடியிருக்கிற இடமாக இருந்தாலும் அல்லது நாம் பயணத்துக்கு பயன்படுத்துகிற எதுவாக இருந்தாலும் முன்னோர்கள் சொல்லிவிட்டார்கள் என்பதற்காக நாம் அதையே பிடித்துக் கொண்டிருப்பதில்லை, விடாப்பிடியாக அதில் இருப்பதில்லை, மாற்றிக்கொள்கிறோம். ஆனால் இது வாழ்க்கை தொடர்பான, வாழ்க்கையின் அடித்தளமாக இருக்கிற தத்துவம் தொடர்பானவை மட்டும் நாம் எப்போதோ சொன்ன ஒன்றை பிடித்து கொண்டிருக்க வேண்டுமா என்பது எனக்குள் எழுகிற ஒரு கேள்வியாக இருக்கிறது. அதன் தொடர்ச்சியாகத்தான் நான் பார்க்கிறேன். சமயங்கள் பல வேளைகளில் தாங்கள் அது உண்டாக்கப்பட்ட காலத்தில் இருந்ததை மாற்றி யார் பேசினாலும், அதற்கு எதிராக யார் பேசினாலும், மாற்றி பேசினாலும் அவர்களுக்கு எதிராக நிற்பது மட்டுமல்ல, தண்டித்திருக்கிற வரலாறு கூட வரலாற்றில் பலவற்றை நாங்கள் பார்க்கிறோம்.
அறிவியல் என்பது மனித சமுதாயத்தின் நல்வாழ்க்கைக்கு மட்டுமல்ல, நம்முடைய உடல் உழைப்பை குறைத்து ஓய்வை அதிகமாக்கி அதன் வழியாக சமுதாயத்தின் நலனுக்கு அதை திருப்பதற்கான பலவற்றை அறிவியல் கொடுக்கிறது என்று நாம் நம்புகிறோம். இயற்கையை புரிந்து கொள்வதும் இயற்கை விதிகளை அறிந்து கொள்வதும் அதை பயன்படுத்தி புதுமையாக இந்த சமுதாயத்திற்கு நன்மைகளை செய்வதும் அறிவியலாக இருக்கிற வேளையில் பல வேளைகளில் இந்த சமயங்கள் மதங்கள் அறிவியலுக்கு எதிராக இருந்திருக்கின்றன. அது கிறிஸ்தவமாக இருந்தாலும் எந்த மதமாகவும் இருந்திருக்கிறது என்பதை நான் பார்க்கிறோம். தாங்கள் நம்பிக்கொண்டிருக்கிற நம்பிக்கையை முற்றுமுழுதாக ஏற்றுக்கொண்டு அதை பகுத்தறிவின் வழியில் ஆய்ந்து கூட பார்க்கக்கூடாது என்று விடாப்பிடியாக பிடித்து கொண்டிருக்கிற இந்த போக்கில்தான் இப்போது ஒரு மாற்றமாக இப்போது இந்த செய்தியை, இந்த ஆய்வரங்கத்தை இவர் நடத்துகிறார் என்று நான் கருதுகிறேன். இது இந்த ஆய்வரங்கத்தில் கிறிஸ்தவ மதத்தின் ஒன்றை அவர் தோமா வழி கிறிஸ்தவம் முழுமையாக நான் அறிய மாட்டேன் என்றாலும் கூட அவர் சொல்லுவது, அவர் தோமையார் வந்து அவர் கற்பித்தது வேறு, எழுதப்பட்ட பைபிள் பின்னால் வந்தது, அதற்கு முன்னாலே அறிவித்ததைத்தான் இவர் பரப்பினார், அது இந்து மதமாக இருக்கிறது என்று வேறு அவர் சொல்லுகிறார். எங்களுக்கு இந்து மதத்தை பற்றி பல கருத்துக்கள் உண்டு. மற்ற மதத்தை விட நாங்கள் கடுமையாக பார்க்கிற ஒரு மதம் அது. தமிழ்நாட்டில் வந்து சேர்ந்த இவர் அதை அதன் வழியாக அந்த மதத்தை தான் இவர்தான் உருவாக்கினார் என்று அவர் சொல்லுகிறார். அதற்கு என்ன விளக்கம் சொல்லுவார் என்று தெரியாது. ஆனால் எங்களை பொறுத்தவரை நாங்கள் பார்ப்பது ஒரு மதம் தத்துவத்தில் என்னவாக இருக்கிறது, அந்த சமய நூற்களில் என்னவாக இருக்கிறது என்று பார்ப்பதை விட அது மக்களால் என்னவாக புரிந்து கொள்ளப்படுகிறது என்பதைத்தான் நாம் பார்க்க வேண்டும் என்று கருதுகிறோம். ஆதிசங்கரரை பற்றி சொல்லுவார்கள், சங்கராச்சாரியர் தொடர்ச்சியாக இருப்பதாகவும் கூறிக்கொள்ளுகிறார்கள். ஆதிசங்கரர் தன்னுடைய மனிஷ பஞ்சகத்தில் சொன்னார், அவர் உருவ வழிபாட்டை எதிர்த்தார், ஏன் கடவுளின் இருப்பை மறுத்தார் என்று சொல்லுவார்கள். சமய ஜாதிகள் இல்லை என்று சொன்னதாக சொல்லுவார்கள். ஆனால் சங்கர மடங்கள் அதையா செய்கின்றன? தத்துவத்தில் இருக்கலாம், நூலில் இருக்கலாம், ஆனால் இன்று சமுதாயத்தில் அது என்னவாக பின்பற்றப்படுகிறது என்பதை பார்க்கிற போது தத்துவத்தில் இருப்பதற்கும் பின்பற்றுவதற்கும் தொடர்பே இருப்பதாக நாங்கள் பார்க்கவில்லை. அவர்கள் எதிரிகளிடம் வாதாடுகிற போது மட்டும் தங்களுடைய நூல்களில் சமய நூல்கள் இருப்பதை எடுத்துச் சொல்லி இப்படியெல்லாம் எங்கள் நூலில் இருக்கிறது என்று சொல்லித்தான் தப்பித்துக் கொள்ள பார்க்கிறார்களே தவிர நடைமுறையில் அப்படி நடந்து கொள்கிறார்களா என்றால் இல்லை என்றுதான் நாம் சொல்லுவோம். அறிவியல் வேகமாக முன்னேறி வருகிற வேளையில் நம்முடைய சமுதாயத்தில் சொல்லுவார்கள், சட்டத்தை பற்றி சொல்லுகிற போது சமுதாயம் நாலுகால் பாய்ச்சலில் சென்றால் சட்டம் நொண்டி அடித்துக் கொண்டு பின்னால் வரும் என்று சொல்லுவார்கள். சமுதாயம் ஏற்றுக்கொண்ட பின்னால் தான் அதை சட்ட வல்லுநர்கள் சட்டமாக ஆக்குகிறார்கள், அதுவரை ஆக்குவதில்லை. புதிய முறையை உண்டாக்க விரும்புபவர்கள் அதை எதிர்த்து போராடி இருக்கிற நிலவுகிற சட்டங்களுக்கு அரசின் நடைமுறைக்கு எதிராக போராடி புதிய சட்டத்தை பற்றி அந்த நடைமுறைகளை உண்டாக்கிய பின்னால் சட்டமாக்குகிறார்கள். சமயங்களும் அப்படித்தான் இருந்திருக்கின்றன.
அறிவியல் புதிய புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்த பின்னால் மிக நீண்ட நெடுங்காலம் கழித்துத்தான் அதை சமய தலைவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அது கிறிஸ்துவத்தில் நடந்ததாக இருந்தால் கூட சொல்லலாம், உலகம் உருண்டை என்பதை கூட சொல்ல இந்த நேரத்தில் நான் குறிப்பிட விரும்புகிறேன். எனவே இப்படி இருக்கிற சூழலில் ஒரு சமய அறிஞர்கள் கூடி ஒரு செய்தியை பற்றி கருத்தறிவிப்பதற்கு, இலக்கியங்கள்லாம் சொல்லுவார்கள், பட்டிமண்டபம் கூடி ஒரு செய்தியை பற்றி விவாதிப்பார்கள், முடிவெடுப்பார்கள் என்று. சமயத்திலேயே சமயத்தின் உட்பிரிவுகளுக்குள் அதில் புதிய விளக்கங்களை கொடுப்பதற்காக ஏற்படுத்தப்பட்டிருக்கிற இந்த ஆய்வரங்கத்திற்கு வந்திருக்கிற உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, நானும் இதை இருந்து பார்க்க வேண்டும் கொஞ்ச நேரமாவது. மதிப்பிற்குரிய முனைவர் தெய்வநாயகம் அவர்கள் 3 நாட்களும் இருக்குமாறு என்னை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். ஆனால் எனக்கு வாய்ப்பில்லை என்ற காரணத்தால் தொடக்க உரையாவது ஆற்றி வையுங்கள் என்று சொன்னார்கள். தொடக்க உரை இதை ஒட்டி ஆற்ற முடியாமல் போனதற்கு எனக்கு வருத்தம் இருந்தாலும் கூட, நான் மீண்டும் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், நாம் பிறந்த சமயமோ ஏற்றுக்கொண்ட சமயமோ அதை விட மனிதாபிமானம் பெரிது, மனிதன் பெரியவன், மனித நேயம் உயர்ந்தது என்ற கருத்தோடு நாம் இந்த சமயத்தை ஆனாலும் சமயம் அற்றிருந்தாலும் எடுத்துச் செல்வோம். மனித சமுதாயத்திற்கான வளர்ச்சிக்கு வாழ்வுக்கு நாம் துணை நிற்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்னுடைய படைகள்லாம் போகிறதெல்லாம் பார்த்துருக்கேன். அவரை பார்த்து சரின்ட்டு நான் என்ன பண்ணேன்னா, அங்கே போய் யாரோ ஒருத்தர் வந்தார், உள்ளே போய் நான் காலையில் பூஜை பண்ணேன். என்னுடைய நியமங்களை நான் பார்த்துக்கிறேன். நான் பூஜைலாம் பண்ணிட்டேன். யாரோ வந்து உங்களை பார்க்க வந்திருக்காங்கன்னாங்க. ரூமில் நான் பூஜை பண்ணிகிட்ருக்கேன், யாரோ உங்களை வந்து பார்க்க வந்திருக்காங்க. சரி கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு. பூஜை பண்ணிட்டே இருந்தேன். கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் ஆகிற நேரம் ஒரு 3/4 மணி நேரம் வச்சுங்க. அந்த 3/4 மணி நேரம் பார்த்து அதுக்கப்புறம் நான் வெளியே வந்து பார்த்தா இவர் இருந்தார். ரொம்ப மகிழ்ச்சிங்க, நீங்கள் ரொம்ப நேரமாக காத்துட்ருக்கீங்க. நான் தான் Kolathur Mani. தூக்கி வாரி போட்டது. அவர் தான் எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காரு. அவர் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, உள்ளே நான் பூஜை பண்ணுறேன்னு சொன்னால் அதுக்கு மரியாதை கொடுத்து வெளியே உட்காந்துருக்காரு இல்லையா? இப்போ எங்கள் ஆளாக இருந்தான்னு வச்சுங்க, எங்கள் அடியாருமானா நேரம் வந்து ஐயா எப்போ நீங்கள் என் காலில் வந்து என்னை பூஜை பண்ண விட மாட்டான். புரியல? முதல் வேலை அவன் என்னை டிஸ்டர்ப் பண்ணுறது தான். ஏன்னா எவ்வளோ பண்பாடு இருந்தது. நான் சொல்லி சொல்லி எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு இருக்கேன் பண்பாடு அவருக்கு. அதே மாதிரி சுதந்திர பாண்டியன்கிட்ட ஒரு தடவை நான் வந்து அந்த நான் என்ன சொல்கிறேன்னா, கடவுளை நம்புகிறவர்களை விட கடவுளை எதிர்க்கிறவர்கிட்ட தான் பண்பாடு அதிகமாக இருக்குது. நான் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவம் பல அவங்க பண்பாடோடு நடந்துக்கிற விதத்தில் கடவுளை நம்புறவங்க நடந்துக்கிற அவன் ஏமாத்துறான், அவன் பண்ணுறதெல்லாம் ஏமாத்துறான் தான்.
ஏமாத்திட்டு மன்னிப்பு கேட்கலாம்ல? கேட்க முடியாதா?
ஒரு வாரத்துக்கு ஒன்று வச்சிருக்கீங்களா காப்பியாக நீங்கள் போய்.
இதுக்கு மன்னிப்பு கிடையாது.
சீட்டா வித்துட்டாங்கல்ல. டிக்கெட் போட்டு.
சரி, இப்போ நம்ம என்ன தொடங்கலாமா இல்லை அப்படியே கிளம்பலாம்?
இல்லை இல்லை, 7 to 8.
6 மணின்னு சொல்றேன்.
6 o'clock.
ஆமாம், 6 to 7.
அதிக ஓய்வுன்னு நினைக்கிறேன். வேலை
ஆமாம்,
இல்லை.
நேரத்தோட ஓய்வு நேரம் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா ஐயா, 2 மணி நேரம் கிளாஸ்
நீங்கள்
குறைக்கணும்.
ஒரே கண்டினியூ.
பாதி பேருக்கு மேலே வெளியே போயிடுவோம்.
இல்லை, 1:30னா 1 மணிக்கு உணவு கொடுத்தீங்கன்னா
இல்லை, இந்த 4 o'clock rest கம்மி பண்ணிடுங்க.
ஆமாம்.
2க்கு 2:30க்கு ஆரம்பிக்கலாம், 2க்கு கூட ஆரம்பிக்கலாம்,
அது ஒரு மாதிரி.
பண்ணிட்டு 6 4 5
இல்லை 2:30க்கு போடலாம்.
2:30க்கு ஆரம்பிக்கலாம்.
o'clock விட்டாக்க.